SRIRAMAJAYAM. இன்னைக்கு புரட்டாசி மாதம் அமாவாசை. நாளையிலிருந்து நவராத்திரி ஆரம்பிக்கிறது. சிவசக்தியா யுக்தோ யதி பவதி சக்த பிரபவித்தும் ந சேதேவம் தேவோ ந கலு குஷல ஸ்பந்தித்துமபி அத்தஸ்த்வாம் ஆராத்யாம் ஹரிஹர விரிஞ்சாதிபிரபி பிரணந்தும் ஸ்தோத்தும் வா கதம கிருத புண்ணிய பிரபவதி. ஆதிசங்கரர் சொல்றாரு, பராசக்தியே ஒன்ன வணங்கணும்னா எவ்வளோ பூர்வ புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த பரமேஸ்வரனே பராசக்தியோட இணைந்தால்தான் இந்த பிரபஞ்சத்தையே படைக்க முடியும். சக்தி இல்லையேல் சிவனிடம் ஒரு அசைவு கூட இருக்காது. பிரம்மா, விஷ்ணு, சிவன், பிற தேவர்களெல்லாம் வணங்கும் பராசக்தியே பூர்வ ஜென்ம புண்ணியமோ பாக்கியமோ இல்லைன்னா சக்தியே உன்னை வழிபட முடியுமா அப்படின்னு ஆதிசங்கரர் கேட்கிறாரு. அந்த பராசக்தியோட அருளால நாளையிலேருந்து நம்ம நவராத்திரி கொண்டாட இருக்கிறோம். சக்தி வழிபாடுனாலே ஸ்ரீ புவனேஸ்வரி, ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி, ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அப்படிலாம் சொல்லப்படுகிற அந்த பராசக்தியுடைய ஸ்ரீ சக்கரம்தான் நமக்கு ஞாபகம் வரும். அந்த ஸ்ரீ மேருவ ஸ்ரீ சக்கரத்தை நவாவரண பூஜை பண்ணுவாங்க. அதே மாதிரி நவாவரண கீர்த்தனை பாடி வழிபடுவாங்க. ஸ்ரீ தேவி மகாத்மியம், தேவி பாகவதம், லலிதா சகஸ்ரநாமம், லலிதா திரிசதி, இது மாதிரி எல்லா தேவி ஸ்துதிகளுமே பராசக்தி எப்படி தேவர்களுக்கு வந்த இன்னல்களை தீர்ப்பதற்காக அசுரர்களை வதம் செய்தாங்க அப்படிங்கறத பத்தினது தான். துர்கா பூஜை அப்படின்னு கொண்டாடப்படுகிறது வடநாட்டில். நம்ம பக்கத்துல நவராத்திரின்னு முதல் 3 நாளைக்கு மாகேஸ்வரி, கௌமாரி, வாராகின்னு துர்காதேவியுடைய அம்சமாகவும், அடுத்த 3 நாளைக்கு லக்ஷ்மி, வைஷ்ணவி, இந்திராணின்னு மகாலட்சுமியுடைய அம்சமாகவும், கடைசி 3 நாளைக்கு சரஸ்வதி, நாரசிம்ஹி, சாமுண்டின்னு மகா சரஸ்வதியுடைய அம்சமாகவும் வழிபட்டு விஜயதசமியா இந்த திருவிழாவை நிறைவு செய்கிறோம். அதே மாதிரி துர்கா பூஜையில வடநாட்டில் சைலபுத்ரி, பிரம்மச்சாரிணி, சந்திரகண்டேதி, கூஷ்மாண்டா, ஸ்கந்தமாதான்னு அவங்க 9 நாளைக்கும் துர்காதேவியோட அம்சமா வழிபடுறாங்க. அந்த சிறப்பையெல்லாம் நம்ம இந்த 9 நாட்களும் சிந்திக்கலாம். கலச ஸ்தாபனமும் கொலு அலங்காரமும் செய்யக்கூடிய நிறைந்த அமாவாசையான இன்று முத்துசாமி தீட்சிதருடைய நவாவரண கீர்த்தனைக்கான கணபதி கீர்த்தனையையும், அதுக்கப்புறம் நவாவரண கீர்த்தனைக்கான தியான கீர்த்தனை, தோடி ராகத்தில் அமைந்தது. ரெண்டு கீர்த்தனையும் இப்போ கேட்கலாம். நாளையிலிருந்து ஒவ்வொரு ஆவரணத்துக்கான கீர்த்தனையும் அதனுடைய தேவதைகளையும் நம்ம சிந்திக்கலாம்.
ஸ்ரீமூல தார சக்கர விநாயக ஸ்ரீமூல தார சக்கர விநாயக அமூல்ய வர பிரதாய
சக்தி வழிபாட்டில் ஸ்ரீ மகாமேருவுக்கு சிறப்பான இடம் உண்டு. 9 கோட்டைகளை கடந்து ஸ்ரீபுரத்தில் ஓங்கார ரூபிணியா ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி வீற்றிருப்பதாக ஐதீகம். இந்த மகாமேரு யந்திர வடிவத்தில் ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பராசக்திய ஸ்ரீ சக்கரராஜ நிலையாயே நமகா அப்படின்னு வழிபடுறோம். இந்த ஸ்ரீ மகாமேரு ஸ்ரீ சக்கர வழிபாடு சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடியது. இந்த ஒவ்வொரு கோட்டையுடைய அமைப்பையும் அதில் இருக்கிற தேவதைகள் யோகினிகளை விவரிப்பது தான் இந்த நவாவரண கீர்த்தனை. இன்றைக்கான தோடி ராகத்து நவாவரண தியான கீர்த்தனையில தீட்சிதர் சொல்றாரு, அம்பாள தசமகா வித்யால சண்டிகாவா குறிப்பிடுறாரு. ரஜோகுணமுடைய தேவி கையில கிளிய வைத்திருக்காங்க. கல்பக விருட்சம் மாதிரி கேட்கறதையெல்லாம் கொடுப்பவள் அந்த தேவிங்கிறாரு.
கமல அம்பிகே அம்ப கமல அம்பிகே ஆஸ்ரித கல்ப லதிகே சண்டிகே கமனீய ருணம் சுகே கர வித்ருத சுகே மா மவ கமலா Ambike Jagadam Ambike.